பொள்ளாச்சியில் தனியார் காப்பகத்தில் சேர்க்கப்பட்ட மனநலம் குன்றிய இளைஞரை கொலை செய்து குடும்பத்தினருக்கு தெரிவிக்காமல் புதைத்துவிட்டதாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பொள்ளாச்சியை அடுத்துள்ள மகாலிங்கபுரம் முல்லை நகர் பகுதியில் யுத்ரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எனும் தனியார் காப்பகம் உள்ளது. மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கான மறுவாழ்வு இல்லமாக செயல்பட்டு வரும் இந்த காப்பகத்தில் சோமனூர் பகுதியைச் சேர்ந்த 21 வயதான வருண்காந்த் என்பவரை அவரது தந்தை 53 வயதான ரவிக்குமார் 3 மாதங்களுக்கு முன்பு சேர்த்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி அந்த இளைஞர் உள்ளிட்டவர்களை ஆழியாருக்கு சுற்றுலா அழைத்து சென்றதாகவும் அப்போது மனவளர்ச்சி குன்றிய இளைஞர் காணாமல் போனதாகவும் அவரது தந்தைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் கடந்த மே 16ஆம் தேதி மகனை கண்டுபிடித்து தரும்படி இளைஞரின் தந்தை ஆழியார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் மகனின் அங்க அடையாளங்கள் மற்றும் செல்போன் எண்களுடன் போஸ்டர்களும் அச்சடித்து ஒட்டப்பட்டிருந்தன. அது குறித்து போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் மனநலம் குன்றிய இளைஞரை அடித்து கொலை செய்யப்பட்டது தெரியவந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 12ஆம் தேதி காப்பகத்தில் வைத்தே இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அந்த மருத்துவமனை காப்பக நிர்வாகி ஒருவருக்கு சொந்தமான தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. நடுப்புணி பகுதியில் உள்ள தோட்டத்திற்கு காரில் எடுத்துச் சென்று அதிகாலை 3 மணி அளவில் JCB துணையுடன் குழி தோண்டி புதைத்துவிட்டு அதன் மீது செடிகள் நடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. அதனால் அந்த பகுதியில் பரபரப்பும் ஏற்பட்டது. சடலம் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடத்திற்கு பொதுமக்கள் செல்ல காவல்துறையினர் தடை விதித்தனர்.
ஓட்டம் போட தப்பு என்ன சார்? என்ன சம்பவம் நடக்குது அதை சொல்லுங்க. 2 நாளா என்ன சம்பவம் உள்ள நடக்குது, ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
நிக்க வேணாம்னு சொல்றது ஸ்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
அதை சொல்லுங்க. என்ன காரணம் அதை சொல்லுங்க.
எங்க காடை சுத்தி சார் நிக்கிறீங்க. எங்களுக்கு என்ன தெரியும்?
உள்ளே வந்து
எங்க எவ்வளவு பண்ணி போட்டு போயிட்டா யார் சார்
பாதுகாப்பு அமைச்சிருக்கீங்க, என்ன காரணம் அதுக்கு?
தெரியும்? அங்க நிக்கிறீங்க.
என்ன காரணம் சார்? உள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல பொதுமக்கள்.
ஒரு போன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க என்ன வேணா அதாவது நீங்க என்ன பண்ணுவீங்க?
இது இல்லையா?
ஊர் மக்கள் எதுவும் கேட்க கூடாதுங்கிறீங்களா?
2 நாளாக போலீஸ் பயங்கரமாக வருது போகுது வர இப்போ கூட யாரையும் அனுமதிக்கிறது உள்ள. அது என்னமோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையனை அடித்து கொண்டு போட்டு போச்சுதான் தகவல் சொல்கிறாங்க. கரெக்டான ஊர்ஜிதம் இல்லை. எங்களுக்கு வந்து இது ஏதோ ஒரு வகையில் வெளிப்படைத்தன்மை வேணும். இப்போ நாகூர்லேயே வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப பரபரப்பாகவும் பதட்டமாகவும் இருக்குது. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எங்களை வந்து உள்ளே போய் பார்க்குறக்கோ அனுமதி யாரையுமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ரோட்லேயே தடுத்து நிறுத்திடுறாங்க சார். இது ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை நடந்து இது என்னங்கிறது விசாரணையில் தெரிய வரணும் முழுசாக.
ஊராட்சிக்குட்பட்ட எஸ் நாகூரில் தோட்டத்து சாலையில் ஒரு பாடி அடக்கம் பண்ணியிருக்கிறதாக ஒரு நியூஸ் வந்தது. அது என்ன விவரம் பார்த்தபோது ஏதோ மனநல பாதிக்கப்பட்ட மாணவனாட்டு இருக்குது. அது 2 நாளாக இங்கே அடக்கம் செய்ததுனால இன்றைக்கி அது வெளிப்படை இல்லாமல் போலீஸ் எங்களை உள்ள விட மாட்டேங்கிறது. இங்கே என்ன நடக்குன்னு ஒன்றும் தெரியலை. நீ இது கொலையா தற்கொலையான்னு தெரியலை.
நடுப்புணி தோட்டத்தில் இளைஞர் சடலம் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் தோண்டும் பணி நடைபெற்று வருகிறது. அங்கு யாரும் அனுமதிக்கப்படாததால் பரபரப்பு ஏற்பட்டது. மனவளர்ச்சி குன்றிய இளைஞர் சேர்க்கப்பட்ட அறக்கட்டளை செயல்படும் இடம் மகாலிங்கபுரம் காவல் நிலைய பகுதியில் உள்ளது. சடலம் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடம் நடுப்புணி காவல் எல்லைக்கு உட்பட்டது. இளைஞர் காணாமல் போனது ஆழியாறு பகுதியாகும். 3 காவல் நிலையம் சம்பந்தப்பட்ட இளைஞர் விவகாரத்தில் நடந்தது என்ன என்பது மர்மமாகவே உள்ளது. அது குறித்து காவல்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு பின்பே முழு விவரம் தெரியவரும் என்பதால் பொள்ளாச்சியில் அதிர்ச்சியும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.